மூன்று ஆண்டுகளாக திமுக ஆட்சிக்கு வந்து இந்த போதை பொருட்கள் கிட்டத்தட்ட ஐந்து மடங்கு அதிகமாக இந்த மூன்று ஆண்டு காலத்திலே தமிழ்நாடு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார் காவல்துறைக்கு தெரியாம எதுவும் நடக்க விடுது அது மட்டும் இல்ல இந்த நேஷனல் நார்கோட்டிக்ஸ் பியூரோல இருந்து வந்த செய்திகள் எல்லாம் பார்த்தா தமிழ்நாடு வந்து ஒரு டிரான்சிட் பாயிண்டா இருக்கு ஆஸ்திரேலியா மலேசியா ஸ்ரீலங்கா இந்த நாடுகளுக்கு வந்து தமிழ்நாடு மூலமா தான் போயிட்டு இருக்கு நிறைய இருக்கு மெத்தல் ஆம்பிட்டமின்ல இருந்து பல போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டில் பயன்படுத்திட்டு இருக்காங்க வித்துட்டு இருக்கிறாங்க முதலமைச்சரிடம் பல முறை சொல்லியிருக்கிறோம் நானும் நேரடியா பல முறை சொல்லியிருக்கிறேன் நடவடிக்கை எடுங்கன்னு ஏதோ ஒரு பேருக்குன்னு ஒரு கூட்டம் கூடுறாரு அந்த கூட்டத்துல ஏதோ படிக்கிறார் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு போறாரு அவ்வளவுதான் அதாவது இது வந்து தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் இளைஞர்கள் தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் இது இளைஞர்கள் வந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் இன்னைக்கு போதையில சிக்கிட்டு இருக்காங்க அதாவது போதைன்னா நான் சொல்றது வந்து இந்த காக்கேன் ஹெரோயின் அப்படின்னு கஞ்சா இல்ல கஞ்சா இருக்கு கஞ்சாலாம் ரொம்ப மோசமா இருக்கு அதை விட மோசமான இந்த காக்கேன் ஹெரோயின் எல்எஸ்டி ஆம்பிட்டமின் மெத்தல் ஆம்பிட்டமின் எல்லாம் மோசமானது இது எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வெளியில கிடைக்குது எல்லாம் கல்லூரி வெளியில கிடைக்குது அதனால இதை கட்டுப்படுத்தினாதான் அடுத்த தலைமுறையை நம்ம காப்பாற்ற முடியும் ஏற்கனவே இந்த கட்சிகள் ரெண்டு கட்சியை வந்துட்டு மூன்று தலைமுறைகளை மது அடிமையாக்கி நாசப்படுத்திட்டாங்க இப்ப அடுத்த தலைமுறை போதைப் பொருட்களுக்கு அதிக அளவுல தமிழ்நாட்டில் தான் அதிகமா அடிமையாக்கி இருக்கிற ஆயிட்டு இருக்கிறாங்க முதலமைச்சர் என்ன இதுக்கு மேல என்ன பண்ணாங்க எத்தனையோ போராட்டங்கள் சமீபத்தில் கூட போராட்டம் பண்ணோம் எத்தனையோ போராட்டங்கள் ஆர்ப்பாட்ட அழுத்தங்கள் தினம் அறிக்கைகள் கொடுத்துட்டு இருக்கிறோம் அழுத்தம் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம் ஆனா ஒரு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும் அமைச்சர்கள் நடவடிக்கை எடுக்கணும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் ஒரே நாளில் எட்டு கொலை நடக்குது அந்த கொலைக்கு என்ன முக்கிய காரணம் பொருட்கள் தான் இந்த கஞ்சா காக்கிடல் எல்லாமே தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு முக்கிய காரணமே இதுதான் அந்த நடவடிக்கை அவசியமா அரசு எடுக்கணும் முதலமைச்சர் எடுக்கணும் அவர் ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் நிச்சயமா கடுமையான நடவடிக்கை அதாவது எங்க கிட்ட அதிகாரம் இருந்ததுன்னா இது எங்களால் ஒரு மாதத்தில் கட்டுப்படுத்த முடியும் ஒரு பத்து காவல்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணா போதும் பத்து பேரும் அஞ்சு பேர் கட்டி சஸ்பெண்ட் பண்ணா போதும் அந்த பயம் வரும் டிபார்ட்மெண்ட்ல பயம் வரும் ஏன்னா காவல்துறைக்கு தெரியாம ஒரு பொட்டலம் கஞ்சா கூட தமிழ்நாடு யாரும் விற்க முடியாது அவங்க தெரிஞ்சுதான் விற்கிறாங்க ஆளுங்கட்சி நிர்வாகிகள் சில பேர் இல்ல குழந்தையா இருக்கிறாங்க பணத்துக்காக நம்ம தமிழ்நாட்டோட இளைஞர்கள் நலனை மோசடி பண்ணிட்டு இருக்காங்க

இந்த மதுக்கடைகளை மூடுவது என்ன தயக்கம் இப்பயாவது கேட்டாரு கடந்த கிட்ட பத்தாண்டு காலம் அவர் கூட்டணியில் இருக்கின்றார் இந்தியாவிலேயே அதிக மது விற்பனை நடக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு இந்தியாவிலேயே அதிக சாலை விபத்துக்கள் நடக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு அது மதுவால இந்தியாவிலே அதிக இளம் விதவைகள் இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு மதுவால இந்தியாவிலே அதிக கல்லீரல் பிரச்சனைகள் இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு மதுவால இந்தியாவிலே அதிக தற்கொலைகள் நடக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு மதுவால இந்தியாவிலே அதிக மனநிலை நோய் உள்ள மாநிலம் தமிழ்நாடு மதுவால காரணம் மதுவால மதுவால அரசுக்கு வருமானம் ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி ஆனால் தனிநபருக்கும் அரசுக்கும் இழப்பு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி இது மட்டும் கிடையாது இது சமூக சமூகத்தை அழிக்கின்ற ஒரு நோக்கம் நான் சொல்லியிருக்கேன் மூன்று தலைமுறைகளை அழிச்சுட்டாங்க இன்னைக்கு தமிழ்நாடு இளைஞர்கள் மது இல்லாத இருக்க முடியாத ஒரு சூழல் இதுதான் திராவிட மாடல் திராவிட மாடல் நடத்துறாங்களா யாரு நடத்தரா எதுக்கு நடத்துறீங்க அரசு வேலையா பாரம் நடத்துறது அதுல யார் திமுக நடத்துறாங்க வருமானம் இன்னொன்னு இப்ப மது ஆலைகள் இருக்கு மது ஆலைகள் திமுக உடைய முன்னாள் அமைச்சர்கள் இப்ப இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவங்க நடத்துற மது ஆலைகள் இருந்து தமிழ்நாட்டுக்கு டாஸ்மார்க்குக்கு நாற்பது விழுக்காடு சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க இது கான்ஃபிளிக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இல்லையா திமுக எம்பி டாஸ்மார்க்குக்கு நாற்பது பர்சன்ட் சாராயத்தை சப்ளை பண்றாங்க இதோட என்ன ஒரு மோசடி இருக்கு போகுது அதனால பாயிண்ட்டுக்கு வர எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் மதுவை ஒழிக்கணும் ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு மாநாடு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நீதி போராட்டம் உச்ச நீதிமன்றம் போய் நாங்க தேசிய நெடுஞ்சாலைகளோட மதுக்கடையில மோடினோம் எவ்வளவு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மகளிர் மாநாடு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டு இல்ல எதுக்கு இதை ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இப்பயாவது திருமாவளவன் அவர்கள் இதை ஏற்றுக்கொண்டு இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு இது இது முக்கியமான ஒரு பிரச்சனை என்று ஏற்று கொண்டிருக்கின்றார் அது எனக்கு மகிழ்ச்சி. அதனால நிச்சயமா இந்த மது என்பது கட்சி ஜாதி மதம் ஏனோ மொழி எதுவும் பாக்காம அத்தனை பேரும் சேர்ந்து இந்த மதுவை ஒழிக்கணும் அழிக்கணும் வருகின்ற தலைமுறைகளை காபாத்துணும். பாக்கட்ட మొదலே அழிக்கட்டும். தெருங்கम्मे தெருங்கम्मे பயப்பட வேண்டாம். மங்கி பாக்ஸ் கோரங்கமை வந்து இந்தியாவில் ஒரு கேஸ் இப்போ ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க அது ஐ திங்க் டெல்லியில் இருக்கிற ஒரு கேஸ் வந்து ஐசோலேட் பண்ணியிருக்கிறாங்க அது வந்து டபிள்யூஹெச்ஓ சொன்ன அந்த வேரியன்ட் இல்லை இது வேற வேரியன்ட் இது சப் வேரியன்ட் இது அதனால மக்கள் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் பயப்பட வேண்டாம் ஜாகிரதையா இருக்கணும் அத்தனை ஏதாவது தமிழ்நாடு அரசு வந்து இப்போ நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க இப்போ நான் கூட பார்த்தேன் இன்னைக்கு அலையில பார்த்தேன் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள்

தமிழ்நாட்டில் நாற்பத்தி ரெண்டாயிரம் ஏரிகள் திமுக திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு தமிழ்நாட்டில் இருந்தது அறுபத்தி ஏழு இன்னைக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ஏரிகள் தான் இருக்கு அதுல ஐயாயிரம் ஏரி சுத்தமா காணல ஏரி ஒரு அறிகுறி இல்ல இந்த வடிவேல் படத்தில் கிணத்த காண சொல்லுவார் அதே மாதிரி ஏரியை காணும் ஐஆர் ஏரியை காணும் ஏன் காணும் ஏன் காணல அதுல இவ்வளவு காலமா இவங்க ஆட்சியாளர்கள் அதாவது முதலமைச்சரோ எம்ஜிஆர் முதலமைச்சரும் ஜெயலலிதா நம்மையார் முதலமைச்சரும் இப்போ ஸ்டாலின் அவர்களோ இதுக்கு முன்பு இருந்தவர்கள் எல்லாம் ஏரியை அழிச்சுட்டு ஏரி மேலதான் திட்டங்கள் கொண்டு வந்தாங்க திட்டங்கள்லாம் என்ன இப்ப சென்னை உயர் நீதிமன்ற கிளை இருக்கு சென்னை உயர் நீதிமன்றம் கீழே ஏரியில் கட்டியிருக்கிறாங்க அங்க வச்சுதான் தீர்ப்பை வழங்குறாங்க நீதிபதிகள் வள்ளூர் கோட்டை ஏரியில் கட்டியிருக்கிறாங்க நேரு ஸ்டேடியம் சென்னையில் ஏரியில் கட்டியிருக்கிறாங்க கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் ஏரியில் கட்டியிருக்கிறாங்க கலெக்டர் ஆபீஸ் திருவள்ளூர் கலெக்டர் ஆபீஸ் எஸ்பி ஆஃபிஸ் ஏரியில தான் இருக்கு முகப்பேர் ஏரி திட்டம்னா ஏரியை மூடிட்டு வீடு கட்டுறது ஆக இவ்வளவு காலமா இவங்களுடைய ஏரியோடைய முக்கியத்துவம் இவங்களுக்கு தெரியல இனியும் இப்போ தெரிஞ்ச மாதிரி தெரியல இருக்கிற ஏரியை நம்ம காப்பாற்றணும் குளங்களை காப்பாற்றணும் நீர் ஆதாரங்களை காப்பாற்று ஏன்னா காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங் இட்ஸ் ரியாலிட்டி வந்துடுச்சு வரும் நம்ம சொன்ன வந்து இருக்கு இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு ஓரளவுக்கு மழை பெய்யும் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு கடுமையான வறட்சி வரப்போகுது இது வந்து ஐநா சபை நிபுணர்கள் சொல்றாங்க அதற்கு தமிழ்நாட்டுடைய அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும் ஏரிகளை காப்பாற்றணும் குளங்களை காப்பாற்றணும் நம்முடைய தண்ணீர் மழை காலத்தில் மிச்சப்படுத்தணும் சேமிக்கணும் அதற்கு ஒவ்வொரு ஆற்றுலயும் தடுப்பணைகள் கட்டணும் குறைஞ்சது இப்போ காவிரி ஆறு இருக்கு காவிரி ஆறுல ஒவ்வொரு பத்து கிலோமீட்டர் தடுப்பணை கட்டு நொயில் ஆறு கோயம்புத்தூர் நொயில் ஆறு இல்லை நொய்யில் சாக்கடைன்னு தான் சொல்லுவோம் அதுல நம்ம சரிப்படுத்தணும் அதுக்கு சம்பந்தமா போராட்டம் எல்லாம் ஒரு கருத்தரெல்லாம் நடத்தணும் நிச்சயமா செய்யணும் அப்படி ஒவ்வொரு ஆறையும் நம்ம தடுப்பணை கட்டி தண்ணி மழை காலத்துல அவ்வளவு தண்ணி கடலுக்கு போதும் அது அவசியம் செய்யணும் மாதிரி அத்திக்கடல் அவிநாசி திட்டம் போன்று அது வந்து அதாவது கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஆண்டுகள் ஆச்சு இவங்களுக்கு அந்த தண்டு திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு காமராஜ் காலத்துல அதை அறிவிச்சு பிறகு அதுக்கப்புறம் அப்படியே கிடப்பில போட்டு அப்ப நடந்து பத்தொன்பது கோடியில முடிஞ்சிருக்கும் இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆனா அந்த திட்டம் முழுமையா முழுமை அடைஞ்சிருக்கும் இப்பயே என்ன அரை அறகுறையா தான் திட்டம் ஏதோ கொஞ்சம் வருது கொஞ்சம் தண்ணி வருதுல நிரப்புற திட்டம் அது தண்ணி எல்லாம் உபரி நீர் மிக்ச நீர்லாம் இருக்கு இது தமிழ்நாடு இது போன்ற காவேரி குண்டார் திட்டம் மேட்டூர் உபரி நீர் திட்டம் தர்மபுரி காவேரி உபரி ஒக்கணிக்கல் உபரி நீர் திட்டம் இப்படி எல்லாம் திட்டங்கள்லாம் இருக்கு இதெல்லாம் நிலுவையில இதுக்கு இதுல முதலீடு செய்யணும் அரசாங்கம் நீங்க சாராயத்தை விட்டுடுங்க அதுல கவனம் செலுத்தாதீங்க ஏன்னா அதுலதான் கவனம் செலுத்திக்கிட்டு அதுலதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க அத விட்டுட்டு இந்த நீர்நிலையில காப்பாத்துங்க இதுதான் கால வருங்காலத்துல நம் வருங்கால சந்ததியினருக்கு நல்ல தமிழ்நாட்டை நாம் விட்டு செல்ல வேண்டும் வருங்காலம்னா நான் சொல்வேன் ஐம்பது ஆண்டுகள் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இளைஞர்கள் அங்க சந் சந்ததியெல்லாம் நல்ல சந்தோஷமா இருக்கணும்னா இன்னைக்கு நம்ம நடவடிக்கை எடுக்கணும் நம்ம ஒரு இது போன்ற முதலீடு அதிகமா நீர்நிலைகளை காப்பாத்துறதுக்கு முதலீடு செய்யும் அதே இப்போ ஒரு இப்ப வந்து ஒரு அ அரசாங்கம் வந்து இது சம்மந்தமாக ஒரு அறிக்கை சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறது இந்த அரசு பள்ளிக்கூடத்துல இதை செய்யக்கூடாது இந்த இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது சொல்லிட்டு மாணவர்களுக்கு நீதி போதனை வகுப்பு ஒண்ணு அவசியம் இருக்கும் நாங்க எல்லாம் பள்ளிக்கூடம் படிக்கிறப்போ அது இருந்து மாரல் சயின்ஸ் ஒரு கிளாஸ் இருந்து அதுல நல்லதை கத்து கொடுப்பாங்க இப்ப அந்த கிளாஸ் எல்லாம் இல்ல எடுத்துட்டாங்க இன்னைக்கு இருக்கணும் நீதி போதனை வகுப்பு ஒரு ஒரு கிளாஸ் வைங்க அதுல வந்து நல்லதை கத்துக் கொடுக்கணும் அதுல வந்து மது அந்த கூடாது போதை பழக்கம் பயன்படுத்தக்கூடாது பெண்களை மதிக்கணும் கழிப்பறைகள் அதாவது அங்கே துப்பக்கூடாது பாத்ரூம் சுத்தமாக வச்சிருக்கணும் அப்படி நிறைய இதெல்லாம் இருக்குதா இல்லை அது போன்ற ஒரு வகுப்புகள்ல அது போன்ற எல்லாம் கத்துக் கொடுக்கணும் இது போன்ற சமீபத்தில் நடந்த சம்பவம் அதை பத்தி எனக்கு தவறான ஒரு ஒரு பேச்சு நடந்தது எனக்கு பள்ளிக்கூடத்தில் நடந்ததுல அதுவும் வந்து உடல் ஊட மற்ற ஆளுநர்களுக்கெல்லாம் போயிட்டு ரொம்ப இழிவுபடுத்துகின்ற ஒரு செயலா நான் பாக்குறேன் நான் தக்க வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க என்னென்ன போட்டிருக்காங்க அது சட்ட ரீதியில் நடந்துட்டு இருக்கு ஆனாலும் இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல வகையில கருத்துக்களை சொல்லுங்க அவசியமானது அதே வேலையில இளைஞர்களுக்கு இன்னைக்கு இளைஞர்களுக்கு வந்து அறிவுரை சொல்றதுக்கு அவங்க யாரும் ஏத்துக்கல சொல்ற விதத்துல சொன்னா ஏத்துப்பாங்க நாங்க மாநாடு நடத்தினாலும் அவ்வளவு கண்டிஷன் போலீஸ் போடுவாங்க எந்த கட்சி மாநாடு நடத்தினாலும் பல நிபந்தனைகள்ல பின்பற்ற வேண்டும் அதை அதை பின்பற்றி நிச்சயமாக மாநாடு நடத்தலாம் நடத்தட்டோம்